தெரியுற மாதிரி ஒரு ஸ்வீட் ஒரு பாக்ஸ். நம்ம ரெண்டு மூத்துக்கு தான் போட்டு கரெக்டாக வந்துட்டாரு.
அம்மா இங்க பாரும்மா.
சார்பாகவும் எல்லாத்துக்கும் தீபாவளி வாழ்த்துக்களுங்க.
அண்ணா இங்க பாருங்க, அப்படியே இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்கண்ணா.
ஒரு அஞ்சு நிக்க வச்சு எடுத்துக்கணும்.
சார் சார்
அம்மா இங்க பாருங்கம்மா.
அண்ணா இங்க பாருண்ணா. அண்ணா இங்க
வாங்க வாங்கி வாங்கிட்டு வாங்கிட்டு போங்க, வாங்கிட்டு போய்க்குங்க, வாங்கிட்டு போய்க்குங்க, அவ்வளோதான். டக்குனு வாங்கிட்டு போய்க்கோங்க. வாங்க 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 வாங்க. ஓகே. வாங்க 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 வாங்க.
ஒரு ஆள் இங்க எப்படி இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க ரெண்டு பேரும் வாங்க.
அப்படியே வாங்க. புண்ணியம் வேணுங்கிறவங்க வந்து
தம்பி, இங்க வா, இங்க வா,
புண்ணியம் வேணுங்கிறவங்களும் வாங்க. யார் யார் கொடுத்து புண்ணியம் வேணுமோ
வாங்க வாங்க வாங்க, வாங்கிட்டு வாங்க. ஆ?
இங்க வா, இங்க வாங்க.
ஏய், இப்படி வாங்க இந்த சைடு தம்பி இளவரசா.
உள்ள போனா பாருங்கண்ணா, அவர் பாபுட்ட கேளுங்க. அண்ணா இங்க பாருங்க, அண்ணா இங்க பாருங்க, சரிங்க.
அதே வாங்கி வாங்க வாங்க, டக்குன்னு வாங்க.
பாய்.
அண்ணா உங்களை தான் நான் இப்படி வந்து இல்லைண்ணா, பூரா மறையுதுண்ணா.
அண்ணா
அப்புறம் உங்க கைதாக இருக்குமில்ல எல்லாமே.
அண்ணா இங்க பாருங்கண்ணா.
ஆ.
லைனா. அண்ணா, அண்ணா, கொஞ்சம் ஓரத்துல வழி விடுங்க.
சூர்யா கொஞ்சம் பேக் வா. சூர்யா கொஞ்சம், சூர்யா கொஞ்சம் பேக்கு.
வெளி பாருக்கு வழி விடுங்க.
வெளியே போங்க, அப்படி போங்க, வாங்க வாங்க வாங்க.
அண்ணா, அண்ணா, உங்களுக்கு வழி விடுங்க. எடுத்து வாங்கிக்கலாம்ண்ணா. செல்வா, கார்த்தி இந்த சைடு வந்துரு. அப்படி ஸ்ட்ரெயிட் லைன் பண்ணுங்க.
தண்ணி கொடுக்கலாம் சொல்லு, தண்ணி தண்ணி
தண்ணி எடுத்து போய் அந்த சைடு
இப்படி எடுங்க.
என்ன, இந்த தண்ணி வாங்கி அங்க வைங்க.
வெளியே தண்ணி இருக்குமா? அப்படி எடுத்துக்கணுமா?
என்ன என்ன இந்த கிச்சடி அள்ளி.
ஏழைகள் வரும்.
போ, உள்ள போப்பா.
சூர்யா தாம்மா, சூர்யா.
நான் கை கை தூக்க கை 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 உங்களை தான். ஓ கொஞ்சம் கை தான். அவருக்கு தான் சீட்டே கிடைக்குது, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
அண்ணா ஓகேண்ணா.